அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேரி லைஃபுக்கான அக்கௌண்ட் வந்து எவ்வாறு கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இப்போது அந்த ஆக்டிவிட்டிக்கான டீட்டெயில்ஸை வந்து எவ்வாறு ஃபில் பண்ணி அதுக்கான இமேஜை வந்து நம்ம எப்படி வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் மேரி லைஃப் லாகின் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரும். உடனே உங்களுக்கு இப்படி வந்திருக்கும். இதில் நீங்கள் ஃபீல்டு ஆஃபீஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. உங்களுக்கு ஓடிபி வரும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் எனக்கு ஓடிபி வருது. இந்த ஓடிபி உங்களுக்கு நான் இந்த இடத்துல நீங்கள் போட்டுட்டு ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லாகின் ஆயிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிஷன் லைஃப் ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு நமக்கு ஒரு காலம் வந்திருக்கும். இந்த க்ரீன் கலரை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா மிஷன் லைஃப் ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கும். இதில் நேம் ஆஃப் the ஈவெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறீங்களோ அந்த நேமை நீங்கள் டைப் பண்ணணும். ஒருவேளை ஒருவேளை நீங்கள் இரு உறுதிமொழி எடுக்கிறீங்க அப்படின்னா உறுதிமொழி அப்படிங்கன்னு டைப் பண்ணிக்கங்க. ஒருவேளை நீங்கள் வந்து நேச்சுரல் வாக் போகிறீங்க அப்படின்னா நேச்சுரல் வாக்குன்னு டைப் பண்ணிக்கங்க. இல்லை நீங்கள் தாவரங்களை பற்றி மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா அதை அதை டைப் பண்ணிக்கலாம். இல்லை அது போஸ்டர் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட நேம் டைப் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் எந்த தலைப்பில் வந்து நீங்கள் இந்த ஈவெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஈவெண்ட்டோட நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து தாவரங்களுடைய பண்புகளை பற்றி சொல்ல போகிறனால தாவருடைய பண் பண்புகள் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன் நான். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மிஷன் லைஃப் தீம்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எனர்ஜி சேவா, வாட்டர் சேவா இது மாதிரி கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஹெட்டிங் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து லைஃப் ஸ்டைல் அடாப்ட் அப்படின்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? இதில் ஐம்பது வா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த தாவரங்களுடைய பண்புகள், நீங்கள் என்ன ஹெட்டிங் கொடுத்தீங்களோ அந்த பண்புகளை பற்றி ஐம்பது வார்த்தைகளில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இப்போ அந்த இடத்துல நான் வந்து ஆங்கிலத்தில் தான் டைப் பண்ணணும். நீங்கள் ஆங்கிலத்தை டைப் பண்ணிக்கங்க உங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா தாவரங்களை பற்றி நான் வந்து மாணவர்களுக்கு அதோட ட இதை வந்து நான் டைப் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் the implementation, இதை வந்து நீங்கள் டிஜிட்டலாக ஃபிசிக்கலான்னு கேட்டிருக்காங்க. ஃபிசிக்கல் அப்படிங்கிறத வந்து காமிச்சிட்றேன். டிஜிட்டலாக இருந்தால் டிஜிட்டல் நீங்கள் போட்டுக்கலாம். டைப் ஆஃப் the event கேட்டிருக்காங்க. ஆக்ஷனாக அவேர்னஸாக ரெண்டு இருக்கான்னு கேட்டுக்கிறாங்க. நான் வந்து மாணவர்ஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம் நம்பர் ஆஃப் the ஈவெண்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. இது ஈவெண்ட் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒன்று அப்படிங்கிறத வந்து போட்டுக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி டேட் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்திருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் எஸ் போடுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் நோ போட்டுக்கலாம். சரிங்களா? இது டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதை நான் நோன் போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆல் பார்ட்டிசிபேஷன் வந்து கலந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலந்துட்டாங்க, எல்லோரும் வந்து கலந்துட்டாங்கன்னா எஸ்ன்னு போடுங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை வயசு வரைக்கும் கலந்துட்டாங்க, எத்தனை பேர் வந்து கலந்துட்டாங்க, பத்து பத்து டு பத்தொம்போது கேட்டிருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து கலந்துட்டாங்களோ அந்த எண்ணிக்கையை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழந்தைகளுடைய எண்ணிக்கை நான் வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். அதில் இருபது டு இருபத்தஞ்சி எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து யாருமே கலந்துக்கல, அதனால் வந்து அதை விட்டுறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டேட் வந்து நான் ஆல்ரெடி நம்ம கொடுத்ததுனால தமிழ்நாடு இன்பில்ட் வந்துடுது. அடுத்து டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக் என்னவோ அது டிஸ்ட்ரிக்டை தேர்ந்தெடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா செலக்ட் இமேஜ் அப்படிங்கிற காலம் வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க.
இமேஜை பொறுத்தளவில் நம்ம வந்து ஜிபிஎஸ் கேமரா மூலம் தான் வந்து நம்ம எடுக்க வேண்டும். இது ஜிபிஎஸ் கேமரா மூலம் தான் இந்த வந்து இந்த ஃபோட்டோ வந்து எடுத்திருக்கு. இந்த ஜிபிஎஸ் கேமரா வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ப்ளே ஸ்டோரில் மேலே சர்ச் பாரில் ஜிபிஎஸ் கேமரா அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் கேட்கும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜிபிஎஸ் கேமரா வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சில பர்மிஷன்லாம் கேட்கும். அலோ கொடுத்துருங்க எல்லா பர்மிஷனுக்குமே. சரிங்களா? இப்போ வந்து ஜிபிஎஸ் கேமரா வந்து ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களை லாங்குவேஜை தேர்ந்தெடுத்துட்டு அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்துட்டு ஆஃபில் இருக்க பட்டன் எல்லாமே என்ன பண்ணிருங்க, ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட்டுன்னு கேட்கும். நெக்ஸ்ட்டு கேட்டுங்க கேட்டுச்சு அப்படின்னா அடுத்தது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேமரா வந்து ஆன் ஆயிரும். சரிங்களா? இப்போ கேமரா வந்து எல்லாமே வந்து அலோ கொடுத்துறேன். அலோ கொடுத்தனா ஆட்டோமேட்டிக் எனக்கு எல்லாமே ஆன் ஆயிடுச்சு. சரிங்களா? ஆன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து கேமரா வந்து எடுக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இப்போ நான் வந்து கேமரா கிளிக் பண்ணி நம்ம ஃபோட்டோ வந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய இமேஜ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். அதனால் ஜிபிஎஸ் கேமராவை ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ஜிபிஎஸ் கேமரா மூலம் வந்து நான் ஆட்டோமேட்டிக் நம்மளுடைய எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்து காட்டும். சரிங்களா? இப்போ அதன் மூலம் தான் இந்த ஃபோட்டோ வந்து எடுத்திருக்கு. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு எம்பி தான் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு எம்பி வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து இந்த இந்த ஃபோட்டோ வந்து சுருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இது இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ வந்து அதை வந்து அழகாக வந்து கிராப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபைல் சைஸ் வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? ஃபைல் சைஸ் குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபார்மேட் வந்து ஜேபிசி ஃபார்மேட்டு, பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டீட்டெயில்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எம்பி குறைவாக தான் இருக்குது. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கேபி தான் இருக்குது. இது மாதிரி வந்து உங்களுடைய எம்பி அதிகமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் மாடிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். டன் ஆப்ஷன் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோ அப்லோட் ஆயிடுச்சு. அப்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ புகைப்படத்தை பற்றி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து கீழே வந்து நீங்கள் அந்த பாக்ஸில் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். இந்த இடத்துல நான் ஆங்கிலத்தில் டைப் பண்ணிடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கான செலக்ட் வீடியோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோ வந்து குறைஞ்ச அளவு இருந்தால் மட்டும் போதும். அதிக அளவு இருந்துச்சுன்னா அப்லோட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் வந்து குறைஞ்ச அளவுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு செகண்ட் முப்பது செகண்ட் மாதிரி எடுத்துகிட்டு அதையும் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோ பத் அந்த வீடியோவில் என்ன இருக்கோ அதில் வந்து சில வார்த்தைகளை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு லோடாகி கம்ப்ளீட் ஆகிரும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் பேஜில் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. நம்ம டைப் பண்ணது, நம்ம வீடியோஸ், எந்த டேட்டில் வந்து இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணிக்கிறோம், எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து அதில் நமக்கு வந்து ஷோ ஆகும். இந்த வழிமுறை பின்பற்றி தான் நீங்கள் வந்து இந்த மேரி லைஃபுக்கான ஈவெண்ட்டை வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.